குரு பெயர்ச்சி என்பது குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை குறிக்கிறது. இது ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான பலன்களை அளிக்கிறது. 2025ஆம் ஆண்டு மே 15 அன்று குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாற்றம் சில ராசிகளுக்கு ராஜயோகம் மற்றும் செல்வத்தை தரக்கூடும். அதே சமயம் சிலருக்கு சவால்களையும் ஏற்படுத்தக்கூடும். ராஜயோகம் பெறும் ராசிகள். ரிஷபம், குரு பகவான் உங்கள் இரண்டாம் வீட்டில் தனஸ்தானம் சஞ்சரிப்பதால் திடீர் பணவரவு, தொழிலில் முன்னேற்றம் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். சிம்மம், குரு பகவான் உங்கள் 11ஆம் வீட்டில் லாபஸ்தானம் சஞ்சரிப்பதால் தொழிலில் அதிக லாபம், வருமான உயர்வு மற்றும் புதிய சொத்து சேர்க்கை போன்ற நன்மைகள் கிடைக்கும். துலாம், குரு பகவான் உங்கள் ஒன்பதாம் வீட்டில் பாக்கியஸ்தானம் சஞ்சரிப்பதால் வேலை மற்றும் வியாபாரத்தில் வெற்றி, மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் மற்றும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். தனுசு, குரு பகவான் உங்கள் ஏழாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் வாழ்க்கை துணையுடன் இணக்கம், பங்குதாரர்களுடன் நல்லுறவு மற்றும் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். சவால்கள் ஏற்படும் ராசிகள். மிதுனம், குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் புதிய முயற்சிகளில் சவால்கள், பணவரவில் குறைவு மற்றும் திருமண தாமதம் ஏற்படலாம். கவனமாக செயல்படுவது முக்கியம். கடகம், குரு பகவான் உங்கள் 12ஆம் வீட்டில் விரயஸ்தானம் சஞ்சரிப்பதால் செலவுகள் அதிகரிக்கும், பணவரவு குறையும் மற்றும் புதிய முதலீடுகளில் எச்சரிக்கை தேவை. மகரம், குரு பகவான் உங்கள் ஆறாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் பொருளாதாரத்தில் சவால்கள், வேலைப்பளு அதிகரிப்பு மற்றும் புதிய முயற்சிகளில் தடைகள் ஏற்படலாம். பரிகாரங்கள். சவால்களை சமாளிக்க குரு பகவானுக்கு நவகிரக ஹோமம் செய்யுதல், குலதெய்வ வழிபாடு மற்றும் தினசரி பிரார்த்தனை மேற்கொள்ளலாம். மேலும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசா புத்தி நிலைமைகளை கருத்தில் கொண்டு அனுபவமான ஜோதிடரின் ஆலோசனையை பெறுவது நல்லது.